Audio Jungle. Audio Jungle.
السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي ونسلم على رسوله الكريم، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في القرآن المجيد والفرقان الحميد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى أبويه وآله وأصحابه وبارك وسلم. وقال أيضا في مكان آخر: أم كنتم شهداء إذ حضر يعقوب الموت إذ قال لبنيه ما تعبدون من بعدي قالوا نعبد إلهك وإله آبائك إبراهيم وإسماعيل وإسحاق إلها واحدا ونحن له مسلمون. وقال رسول الله صلى الله عليه وسلم لأبي ذر رضي الله عنه: أمرني بحب المساكين والدنو منهم، إلى آخر الحديث. ஏக வல்லவனாகிய அல்லாஹ்வை புகழ்ந்தவனாகவும் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது சலாத்தையும் சலாமையும் சொல்லுபவனாக எனது உரையை ஆரம்பம் செய்கிறேன். அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா மனித சமுதாயத்திற்காக வேண்டி பலவிதமான உபதேசங்களை இந்த மக்களுக்கு சொல்லியிருக்கிறான். ஆனால் இறைவன் சொன்ன உபதேசங்களில் அனைத்தை நம்முடைய மனதிலே ஏற்றும் விதமாகவும் நமக்கு விளக்கி தந்தவர்கள் எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான். அந்த அடிப்படையில் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையும் அனுபவத்தின் அடிப்படையிலே சில வார்த்தைகள் அவருடைய வாயிலிருந்து வெளிப்படும். அந்த வார்த்தைகளை ஒரு மனிதன் பற்றி பிடித்தால் தன்னுடைய வாழ்க்கையிலே ஏற்படக்கூடிய சருகதல்களையும் தன்னுடைய வாழ்க்கையிலே ஏற்பட இருக்கின்ற தவறுகளை விட்டும் ஒரு மனிதன் தன்னை தற்காத்துக் கொள்ள முடியும். அந்த அடிப்படையில் வாழ்க்கையில் அனுபவம் பெற்றவர்கள் சொன்ன உபதேசங்களை கேட்டிருப்போம். ஆனால் மிக மிக புத்திசாலியாகவும் மக்களுக்கெல்லாம் தலைவராகவும் விளங்கிய கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில உபதேசங்களை சில சஹாபாக்களை குறிப்பிட்டு சொல்லியிருப்பார்கள். அப்படி என்னென்ன வசியத்துக்களை, என்னென்ன இறுதி உபதேசங்களை பெருமானார் நமக்கு சொல்லி இருக்கிறார்கள் என்பதைத்தான் இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கிறோம். ஹஸரத் ஹஸ்ரத் அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு என்கிற ஒரு சஹாபி, அந்த சஹாபி சொல்கிறார்கள், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு ஏழு விதமான உபதேசங்களை சொல்லி வசியத்தாக, வசியத்து என்று சொன்னால் ஒரு மனிதன் மரணப்படுக்கையிலே இருக்கின்ற போது மரண தருவாயிலே தன்னுடைய மக்களுக்காக வேண்டி என்னுடைய உயிர் பிரியக்கூடிய சமயத்திலே நீங்கள் என்ன செய்வீர்கள், அதனால் வழி தவறிவிடக் கூடாது என்பதற்காக வேண்டி சொல்கிற ஒரு வார்த்தைக்கு பெயர்தான் வசியத்து. அந்த அடிப்படையில் அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, என்னுடைய ஹலீல், என்னுடைய நேசர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு ஏழு விஷயங்களை வசியத்து செய்தார்கள். அதுல முதலாவது விஷயம் அவங்க சொன்னாங்க, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக முதல் விஷயம், அமரனி பி ஹுப்பில் மசாக்கீனி வத்துனூ மின்ஹும். நாயகம் ஏழைகளை நேசிக்கச் சொன்னார்கள், அவர்களோடு நான் நெருங்கி இருக்க சொன்னார்கள், அவர்களை பிரியப்படச் சொன்னார்கள். இது முதல் முதலாக பெருமானார் எனக்கு சொன்ன உபதேசம் அப்படின்றாங்க. அப்ப ஒரு மனிதன் நேசம் கொள்வதனால் ஏற்படுகிற நன்மைகளை என்று பார்த்தால் அல்லாஹ் சொல்கிறான், குல் இன் குன்தும் துஹிப்பூனல்லாஹ, நீங்கள் என்னை விரும்புபவர்களாக இருந்தால் ஃபத்தபிஊனி, நாயகத்தை பின்பற்றுங்கள் என்று நாயகமே நீங்கள் மக்களிடத்திலே சொல்லுங்கள் அல்லாஹ் கட்டளை போடுறான். அப்ப அல்லாஹ்வினுடைய முஹப்பத்து ரசூலினுடைய முஹப்பத்திலே இருக்கிறது. ரசூலினுடைய முஹப்பத்து அவர்களுடைய குடும்பத்தார்களுக்கும் அவர்களுடைய தோழர்களுக்கும் நான் செய்கிற கண்ணியத்திலே இருக்கிறது. அந்த அடிப்படையில் ஏழைகளை பெருமானார் நேசிக்க சொன்ன காரணம் அல்லாஹ் குர்ஆனிலே அதை நமக்கு கட்டளையிடுகிறான். ஒரு தடவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்க, பெரும் பெரும் காபிர்களுக்கு அழைப்பு பணியை செய்து கொண்டிருப்பார்கள். மக்களுக்கு அந்த மக்களை அல்லாஹ்வின் பக்கம் அழைத்து கொண்டிருப்பார்கள். அந்த சமயத்துல கண்ணு தெரியாத ஒரு சஹாபி அப்துல்லாஹி இப்னு உம்மு மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு என்கிற ஒரு சஹாபி என்ன செய்வாங்க, அவங்களுக்கு கண்ணு தெரியாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காஃபிர்கள்ல பெரிய பெரிய தலைகளை கூப்பிட்டு உட்கார வச்சு அவங்களுக்கு உபதேசங்களை சொல்றாங்க. அவங்க உட்கார்றதே பெரிய விஷயம். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன நினைக்கிறாங்க, இந்த ஏழையான ஒரு சஹாபி இவர் வந்து அவங்களுக்கு கண்ணு தெரியாது இல்லையா, திருப்பி திருப்பி கேட்கிறாங்க, நாயகமே நான் உங்களிடத்துல ஏதாவது அல்லாஹ் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்தது எனக்கு ஏதாவது சொல்லிக் கொடுங்களே நாயகமே அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா பெருமானார் கண்டுகொள்ளாமல் அவர்களை பொருட்படுத்தாமல், ஏன்னா அவர்களை கண்டுகொண்டோம் என்று சொன்னால் இந்த காபிர்கள் எழுந்துச்சு போயிடுவாங்க. அப்ப யாரெல்லாம் இஸ்லாத்துக்கு வரணும் பெருமானார் ஆசைப்பட்டாங்களோ அப்படிப்பட்ட தலைவர்கள் வராம போயிடுவார்கள் என்றதுக்காக வேண்டி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சற்று முகம் சுளிக்கிறார்கள். அப்போது அல்லாஹ் ஆயத்தை இறக்குகிறான். அபஸ வ தவல்லா, முகம் கடுகடுத்து விட்டார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் தஆலா ஒரு எச்சரிக்கும் விதமாக, அன்பாக அவர்களை கண்டிக்கும் விதமாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். பெருமானாரே, உங்களுக்கு முன்னாடி காபிர்கள் அமர்ந்திருக்கலாம், ஆனா அவங்க இஸ்லாத்தை ஏத்துப்பாங்கன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? அதற்கு முன்னாடி நீங்கள் உங்களை தேடி வந்த முஃமின்களுக்கு நல்லுபதேசங்களை சொல்லுங்கள், அவர்களை நீங்கள் புறக்கணித்து விடாதீர்கள் என்பதாகவெல்லாம் அல்லாஹ் இந்த ஆயத்தின் மூலமாக சுட்டி காட்டுகிறான். அது மட்டுமல்ல, ஒரு மனிதன் யாரோடு அவன் தோழமை கொள்கிறானோ அந்த அடிப்படையில் தான் அவன் எழுப்பப்படுவான். சொல்றாங்க, யுஹ்ஷருல் மர்உ அலா தீனி ஹலீலிஹி ஃபல் யன்துர் அஹதுக்கும் மை யுஹாலில். ஒரு மனிதன் கியாமத்துடைய நாள்ல அவன் எழுப்பப்படுகிற போது இந்த உலகத்துல யாரோடு அவன் தோழமை கொண்டானோ, யாரோடு ஒட்டி இருந்தானோ, யாரோடு நெருங்கி பழகினானோ, யாரை நண்பனாக அவன் எடுத்துக்கொண்டானோ அவர்களோடு தான் மறுமை நாளிலே அவர்கள் எழுப்பப்படுவார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அப்ப ஒரு மனிதன் நண்பராக எடுக்கணும்னு சொன்னா, அவர்களை நேசராக எடுக்கணும்னு சொன்னா, ஏழைகளினுடைய நேசமும் ஒரு மனிதனுக்கு அவசியம். செல்வந்தர்களாக இருப்பார்கள், ஏழைகளினுடைய கல்யாணத்துக்கு போக மாட்டாங்க. செல்வந்தர்களாக இருப்பார்கள், ஏழைகளினுடைய மௌத்துக்கு போக மாட்டாங்க. செல்வந்தர்களாக இருப்பார்கள், அவர்கள் அமர்ந்த சேரிலே இவர்கள் அமர மாட்டார்கள். இதெல்லாம் காபிர்களினுடைய நடைமுறை. எந்த ஒரு மனிதன் ஒரு சலதான்னு சொல்லுவாங்க, கெட்ட விருந்து எது தெரியுமா? அந்த விருந்திலே பணக்காரர்கள் மட்டும் அழைக்கப்படுவார்கள், ஏழைகள் விடப்படுவார்கள் என்று சொன்னால் அதுதான் கெட்ட விருந்து வலிமான்னு சொல்றாங்க. இன்னைக்கு நிறைய பேர் என்ன செய்யறாங்க, தன்னுடைய ஸ்டேட்டஸுக்கு யார் ஈக்குவலா இருக்கிறாங்களோ அவங்க மௌத்தானா அவங்களுடைய ஜனாசாவிலே கலந்து கொள்வதும், தன்னை விட யார் ஏழ்மையாகவோ அல்லது குடிசையிலே வாழ்கிறார்களோ அவர்களுடைய ஜனாசாவிலே அழைப்பு கொடுத்தாலும் கலந்து கொள்ளாத ஒரு சூழ்நிலை நம்முடைய சமுதாயத்திடத்திலே நிலவி கொண்டிருக்கிறது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அப்ப ஒரு நல்ல விஷயம் நமக்கு நடக்கணும்னு சொன்னா அந்த ஏழைகளினுடைய நேசமும் ஒரு அவர்களும் ஒரு முஃமின் தானே என்ற அடிப்படையிலே அவர்களுடைய நேசமும் நமக்கு அவசியம் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அதே மாதிரி சொல்றாங்க ஒரு கவிஞர், அவர் மிகப்பெரிய இறைநேசரும் கூட. அவங்க சொல்றாங்க, அபு மதியன் ரலியல்லாஹு அன்ஹு, மா லஸ்ஸத்துல் ஐஷி இல்லா சுஹபத்துல் ஃபுகரா. ஏழைகளினுடைய தொடர்பில்தான் வாழ்க்கையினுடைய இன்பம் நிறைந்திருக்கிறது. ஹுமுஸ் சலாத்தீனு வஸ் சாதாத்து வல் உமரா, அவர்கள்தான் அரசர்களாகவும் அவர்கள்தான் தலைவர்களாகவும் உண்மையிலேயே இருக்கிறார்கள். நீங்க என்னதான் பொறுப்புகளிலும் பதவிகளிலும் வகித்தாலும் ஒரு ஏழையினுடைய வீட்டிற்கு நீங்கள் சென்று பாருங்கள், அல்லாஹ்வினுடைய நிஅமத்தை நீங்கள் உணர்ந்து கொள்ளலாம். ஏன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் உத்தரவிடுகிறான், வஸ்பிர் நஃப்ஸக மஅல்லதீன யதுஊன ரப்பஹும் பில் கதாத்தி வல் அஷியி யுரீதூன வஜஹு அப்படின்னு சூரத்துல் கஹஃபிலே அல்லாஹ் உத்தரவிடுகிறான். அப்ப பாருங்க, உயைனத் இப்னு ஹிஸ்ன் அப்படின்ற ஒரு மனிதன், அவன் என்ன செய்யறான்? அத்தன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஐ யுஸ்லிம, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்றதுக்கு, அவன் இஸ்லாத்தை ஏற்றுக்கிறதுக்கு முன்னாடி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரான். வந்து சொன்னா இஸ்லாத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எனக்கு சொல்லுங்கன்னு சொல்லி கேட்கிறான். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்லாத்தை பத்தி போதிக்கிறாங்க. போதிக்கின்ற போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்பயுமே சஹாபாக்கள் பக்கத்துல தான் அமர்ந்திருப்பாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னா யாரு நபி யாரு சஹாபின்னு கூட கண்டுபிடிக்க முடியாது, அவ்வளவு ஏற்றத்தாழ்கள் இல்லாத அளவுக்கு பெருமானார் அமர்ந்திருப்பார்கள். அப்ப அந்த சமயத்துல அந்த காஃபிர் ஒயைனத் இப்னு ஹிஸ்ன் அப்படின்றவன் இருக்கான் இல்லையா, அவனுக்கு பக்கத்துல சஹாபாக்கள், ஏழை சஹாபாக்கள் நிறைய பேர் இருந்தாங்க. அதுல சல்மானுல் ஃபாரிசி போன்ற சஹாபாக்கள் எல்லாம் ரொம்ப கஷ்டப்படக்கூடியவர்கள். அவர்களுடைய வியர்வையால் வடிந்து அவர்களுடைய துர்வாடை வரக்கூடிய அளவுக்கு அந்த சமயத்துல இருந்தது. அப்ப இவன் என்ன செய்யறான், அமா யுதிக ரீஹ ஹாவுலாயி வ நஹனு சாதாத்து முதர் வ அஷ்ராபுஹா, நாயகமே நபியே, என்ன ஒரு ஏழையெல்லாம் உங்க பக்கத்துல உட்கார வச்சிருக்கிறீங்க, நாங்க உங்கள்கிட்ட வந்து பயான் கேட்க வந்திருக்கிறோம், அல்லாஹ் பத்தி தெரிஞ்சுக்கலாம்னு வந்திருக்கிறோம், ஆனா அவங்களுடைய வாடை உங்களுக்கு நோவினை தரவில்லையா, ஒரு துர்வாடை வீசுது பாருங்க அப்படின்னு சொல்லிட்டான் அவன். உடனே அல்லாஹ் இந்த ஆயத்தை இறக்குகிறான், வஸ்பிர் நஃப்ஸக மஅல்லதீன யதுஊன ரப்பஹும், காலையிலும் மாலையிலும் அல்லாஹ்வை வணங்கக்கூடியவர்களோடு நீங்கள் இருங்கள் நாயகமே. யுரீதூன வஜஹு, அவங்க எப்படிப்பட்ட ஏழைகள் தெரியுமா? சாதாரண ஏழைகள் இல்ல, அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை நாடக்கூடிய ஏழைகள். வலா தஅது ஐனாக அன்ஹும், அவர்களை விட்டு உங்களுடைய கண்களை திருப்பி விடாதீர்கள்ன்றான். அப்ப என்ன அர்த்தம்? ஏழைகளுக்கு நீங்கள் அக்கறை எடுத்துக் கொள்ளுங்கள், அவர்களுக்கு மார்க்க விஷயத்தை நீங்கள் சொல்லிக் கொடுப்பதிலே கவனம் செலுத்துங்கள் அப்படின்னு சொல்றான்னா, ஒரு பணக்காரரை விட ஒரு ஏழை சிறந்தவர் மார்க்க விஷயத்தில். ஏன்னா ஒரு பணக்காரர் எப்போது சிறந்தவராக ஆகிறார்னு கேட்டா, அவரு அல்லாஹ்வுக்கு வழிபடக்கூடியவராகவும் அந்த செல்வங்களை அல்லாஹ்வினுடைய பாதையிலே செலவிடக்கூடியவராகவும் இருக்கின்ற சமயத்தில் தான் அவர் உஸ்மானே கனியாக போகிறார். உஸ்மானே கனி ரலியல்லாஹு அன்ஹுன்னு சொல்றோமே, கனினா செல்வந்தர்னு அர்த்தம். அப்ப சஹாபாக்கள் அவங்களுக்கு மட்டும் ஏன் அந்த கனின்ற பெயர் நம்ம சொல்றோம்னு கேட்டா, அவங்களுடைய பெயரை சொல்கிற போதே அவர் ஒரு செல்வந்தர் என்று ஏன் சொல்றோம்னு கேட்டா, அல்லாஹ்வினுடைய பாதையிலே அதிக அதிகமான தியாகங்களையும் நிறைய தன்னுடைய செல்வங்களை அல்லாஹுக்காக வேண்டி செலவழித்தவர்கள் அந்த சஹாபாக்கள். ஆனா இன்னைக்கு நம்முடைய நிலைமைகள் எப்படி இருக்குன்னு கேட்டா, அந்த ஒரு வசூலை நாம் எழுதுகிற போது அந்த ஒரு சில்லற கணக்கு இருக்கும், ஒரு அஞ்சு ரூபாய் இருக்கும். அந்த அஞ்சு ரூபாயை நம்ம எக்ஸ்ட்ரா போட்டு ஒரு ஜீரோவாக நம்ம எழுதுறோமான்னு கேட்டாக்கா அப்படி நம்ம எழுதுறது கிடையாது. ஏன்னா வந்து அல்லாஹ்வினுடைய பாதையிலே நாம் செலவழிப்பதற்கு யோசிக்கின்றோம். ஆனா அல்லாஹ் தஆலா என்ன சொல்றான்? லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன். நீங்கள் எதை விரும்புகிறீர்களோ அதை செலவு செய்யாதவரை அல்லாஹ்வினுடைய நேசத்தை, அல்லாஹ்வினுடைய அன்பை நீங்கள் பெற்றுக்கொள்ளவே முடியாது அப்படின்னு சொல்றான். அப்ப ஒரு மனிதன் தன்னுடைய குடும்பத்துக்கு எவ்வளவு செலவு செய்கிறானோ அதை விட அதிகமான சதக்காக்களை அதிகமாக செய்ய வேண்டும். இந்த ஆயத்தை இறங்கின உடனே ஒரு சஹாபி எந்திரிச்சாங்க, நாயகமே, அஹப்புல் மாலி இளைய பைரஹா, எனக்கு பைரஹான்ற அந்த ஆறு தான் நாயகமே எனக்கு பிடிக்கும். அந்த ஒரு தோட்டம், தோட்டத்தில் ஆறு ஓடிக்கொண்டிருக்கும், அந்த ஆறு சரதாசனுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்ப அதை நான் உங்களுக்காக வேண்டிய சதக்கா செய்கிறேன் நாயகமே அப்படின்னு அந்த சஹாபி என்ன செய்வாங்க, உடனே ஆயத்தை இறங்கியவுடன் சதக்கா செய்து விடுவார்கள். இதெல்லாம் சஹாபாக்களினுடைய வாழ்க்கையினுடைய நடைமுறை. எதெல்லாம் நமக்கு விருப்பமா இருக்குதோ அதெல்லாம் நம்ம என்ன செய்யறோம், நம்முடைய பேக்கெட்ல வச்சுக்கிறோம். எது நமக்கு பிடிக்கலையோ அந்த சில்லறை காசுகள் எல்லாம் நம்முடைய பேக்கெட்ல வெயிட்டா இருக்கும். அந்த சில்லறைகளை மட்டும் அல்லாஹ்வினுடைய பாதையிலே செலவழிக்க நாம் துணிந்து விடுகிறோம். அப்ப இதையெல்லாம் அல்லாஹ் விரும்புவது கிடையாது. அதே மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்த இரண்டாவது உபதேசம் வசியத்து என்னன்னு கேட்டா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அமரணி அன் அந்துர இலா மன் ஹுவ தூனி வலா அந்துரு இலா மன் ஃபௌகி. ரெண்டாவது விஷயம் சொன்னாங்க, நாம் யாரை பார்க்க வேண்டும் என்று சொன்னால் நமக்கு கீழே உள்ளவங்களை பார்க்கணும், நமக்கு மேலே உள்ளவர்களை பார்க்கக்கூடாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்தார்கள். அப்ப கீழே உள்ளவங்கன்னு கேட்டா ஏழைகள் எப்படி இருக்கிறார்கள், நமக்கு நம்ம ஏழையாக இருக்கிறான், ஆனா நமக்கு நம்மளை விட கீழே ஒருத்தன் இருப்பான். நமக்கு வீடு இருக்கிறது, வாசல் இருக்கிறது என்று சொன்னால் வீடு இல்லாதவனை நாம் பார்க்க வேண்டும். நமக்கு கை கால்கள் நல்லா இருக்குதுன்னு சொன்னா கை கால்கள் இல்லாதவனை பார்க்க வேண்டும். அப்போதுதான் நாம் உணர்ந்து கொள்ள முடியும் அல்லாஹ்வினுடைய அருட்கொடை எவ்வளவு பெரிய அருட்கொடை நம் மீது நடந்து கொண்டிருக்கிறது என்று. ஒரு மனிதன் உண்மையிலேயே அல்லாஹ் தன் மீது செய்த அருட்கொடைகளை உணரணும்னு சொன்னா மருத்துவமனைக்கு போய் பார்க்கணும். ஏன்னா மருத்துவமனையில எவ்வளவு பேர் கை கால்கள் ஊனமானவர்களாக இருப்பார்கள், எவ்வளவு பேர் ஆக்சிடென்ட்ல உயிர் போனவர்கள் இருப்பார்கள், எவ்வளவு பேர் தன்னுடைய சொல்ல முடியாத துன்பங்கள், தன்னுடைய சுய தேவைகளை கூட வெளியாக்க முடியாத அளவுக்கு உண்டான துன்பங்கள், எவ்வளவு பேர் ஹார்ட் அட்டாக்கின் மூலமாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்ப எல்லோரையும் விட இறைவன் நம்மை நன்றாக வைத்திருக்கிறானே என்ற ஒரு எண்ணம் எப்ப வரும்னு கேட்டா நம்மளை விட கீழே இருக்கிறவன் நம்ம பார்க்கணும். பக்கத்து வீட்டுல கார் வாங்கிட்டாங்க, பக்கத்து வீட்டுல ஏசி வாங்கிட்டாங்க, பக்கத்து வீட்டுல ஃப்ரிட்ஜ் வாங்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு நம்ம விட மேலே இருக்கிறவங்களை ஒரு மனிதன் பார்ப்பதனால ஏற்படுகிற விளைவுகள் குடும்ப ரீதியாகவும் சண்டைகள் ஏற்படும். ஒரு மனிதன் தன்னை அல்லாஹ்வுக்கு தூரமாக்கி விடுவான். ஏன்னா அல்லாஹ் தாலா கொடுக்கின்ற நிஅமத்தை ஒரு மனிதன் உணர முடியாமல் போய் அல்லாஹ்வை கடைசியில திட்ட ஆரம்பிச்சிருவான். எவ்வளவுதான் சம்பளம் வந்தாலும் பரக்கத்துகள் அதனால் எடுபட்டு போய்விடும். அதே மாதிரி சொல்றாங்க, ஜுபைதா ஹாத்தூன் ரதியல்லாஹு அன்ஹா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய இறைநேசர். அவங்களுடைய யாருடைய மனைவின்னு கேட்டா ஹாரூன் ரஷீத் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய அரசர், அவருடைய அவங்களுடைய மனைவி. அவங்க என்ன செய்யறாங்க, மர்ரத்து ஜுபைதா ஜௌஜத்து ஹாரூன் பி பஹலூல், பஹலூல் என்கிற ஒரு மிகப்பெரிய இறைநேசர் அந்த காலத்துல வாழ்ந்தார். அவர் என்ன செய்கிறாரு, ஒரு நாள் இந்த ஜுபைதா ஹாத்தூன் அவர்களும் அவங்களுடைய கணவர் ஹாரூன் ரஷீத் மன்னரும் கடற்கரை ஓரமாக சென்று கொண்டிருக்கிறார்கள். அப்படி செல்லுகிற சமயத்துல அந்த பஹலூல் என்கிற ஒரு இறைநேசர் சிறுவர்களோடு சேர்ந்து ஒரு மண் வீட்டை கட்டுகிறார். கடற்கரை மண்ணுல எது கோபுரம் மாதிரி கட்டுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு வீட்டை கட்டுகிறார். கட்டிவிட்டு அந்த வீட்டை இந்த ஹாரூன் ரஷீத் மன்னரும் அந்த ஜுபைதா என்கிற பெண்மணி அவங்களுடைய மனைவியும் நடந்து செல்கிற போது பார்க்குறாங்க. பார்க்கும்போது கேட்டாங்க, என்ன செஞ்சுட்டு இருக்கிறீங்கன்னு கேட்கும்போது அவங்க சொன்னாங்களா, நான் வீடு கட்டி இருக்கிறேன் பார்க்கலையா, இது என்னுடைய வீடு, இது இதனுடைய விலை என்ன அப்படின்னு சொல்லி சரின்னு சொல்லிட்டு அந்த ஜுபைதான்ற அந்த அம்மா கேட்குறாங்க. சரிப்பா இதனுடைய விலை என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அரசு இல்லையா. அப்ப கேட்ட உடனே அந்த பஹலூல் என்கிற அந்த இறைநேசர் சொன்னாரு, இந்த இதனுடைய விலை ஒரு ஆயிரம் தீனார்கள் ஆயிரம் திரகங்கள் இருக்கும் அப்படின்னு சொன்ன உடனே அந்த ஆயிரம் தீனார்களை எனக்கும் கொடுங்க, என் கூட சேர்ந்து கட்டின இந்த சின்ன பிள்ளைகளுக்கும் கொடுங்கன்னு சொல்லி அந்த இறைநேசர் சொல்றார். சொன்ன உடனே அந்த அம்மா யோசிக்காம மண்ணால கட்டின ஒரு சாதாரணமா கல்லு போட்டா கீழே விழுந்துரும் அந்த மாதிரியான ஒரு வீட்டை ஆயிரம் தீனார் அந்த இறைநேசர் சொன்னதுக்காக வேண்டி கொடுத்து அந்த சிறுவர்களுக்கு ஒரு ஆயிரம் தீனார்களை கொடுத்து அந்த வீட்டை அந்த அம்மா வாங்குது. வாங்கினதுக்கு பிறகு அரசரும் வீட்டுக்கு போயிடுறாங்க, இந்த அம்மாவும் வீட்டுக்கு போயிடுறாங்க. போனால் கனவிலே, அரசருடைய கனவிலே, ஹாரூன் ரஷீத் மன்னருடைய கனவிலே ஒரு மிகப்பெரிய ஒரு கோட்டை சுவனத்திலே அவர் பார்க்கிறார். அப்ப பார்க்கும்போது அவர் கேட்டாரு, இது யாருக்கு உண்டான கோட்டை? அப்ப சொன்னாங்க, இது ஜுபைதா ஹாத்தூன் என்கிற உங்களுடைய மனைவிக்கு உண்டான கோட்டை இது. அப்ப என்ன நன்மை அவங்க செஞ்சாங்கன்னு சொல்லி பார்க்கும்போது, அவர் ஒரு இறைநேசரிடத்திலிருந்து ஒரு மண் வீட்டை வாங்கினார். அந்த இறைநேசருடைய வாயிலிருந்து அதை வாங்கிக் கொள்ளுங்கன்னு சொன்ன உடனே அதை கபூல் செய்து கொண்டு யோசிக்காமல் அல்லாஹ்வினுடைய பாதையிலே செலவு செய்தார். இதனால அல்லாஹ் அவருக்கு உண்மையிலேயே சொர்க்கத்தினுடைய கோட்டையை கொடுத்து விட்டான். அப்ப ஏழையா இருக்கிறானே, அழுக்கு ட்ரெஸ் போட்டிருக்கிறானே அப்படின்ற மாதிரி ஒரு மனிதன் ஒருத்தனை சாதாரணமாக நினைத்து விடக்கூடாது. சல்லல்லாஹு சொல்றாங்க, ரொம்ப சில மனிதர்கள் இருக்கிறார்கள், அவர்களினுடைய கோலங்கள் அலங்கோலமாக இருக்கும், ஆனால் அவர்கள் எதை சொன்னாலும் அது நடந்து போய்விடும் அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னா, இதற்கு ஒரு சின்ன உதாரணமாக ஒரு சம்பவத்தை சொல்லலாம். சொன்னாங்க, மாலிக் பின் தீனார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மிகப்பெரிய ஒரு அல்லாஹ்வினுடைய இறைநேசர். அப்ப அவங்க என்ன செய்யறாங்க, மக்கள் வறுமையிலேயும் பசியிலேயும் பட்டினியிலேயும் இருக்கக்கூடிய தருணம். எந்த அளவுக்குன்னு கேட்டா மழையே சுத்தமா இல்லை.
அந்த சமயத்தில் பள்ளிவாசல்ல அந்த மாலிக் பின் தீனார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இருக்கிறாங்க. மக்கள் எல்லோரும் வந்து என்ன செய்கிறாங்க, மழைக்காக வேண்டி தொழுகின்றார்கள். தொழுதுட்டு எல்லாரும் போயிடுறாங்க. ஆனால் மழை பெய்யலை. கடைசியாக அலங்கோலமான ஆடைகளை அணிந்து கொண்டு ஒரு மனிதர் வராரு, கருப்பு நிற தோற்றத்தில் வந்து, சின்ன பையன்தான். அந்த சின்ன அடிமையாக இருக்கக்கூடிய அந்த பையன் உள்ள போனாரு. ஆனால் உள்ள போன உடனே திரும்பி திரும்பி பார்க்குறாரு, யாராவது பார்த்துருவாங்களான்னு சொல்லிட்டு பயந்து பயந்து உள்ள போறாரு. இதை வந்து மாலிக் பின் தீனார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மறைமுகமாக இருந்து பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப அந்த மனிதர் என்ன செய்கிறாரு, தொழுக ஆரம்பிக்கிறார். அல்லாஹ்விடத்துல இரண்டே இரண்டு ரக்காத்துக்களை தொழுகிறார். தொழுது விட்டு தன்னுடைய கைகளை ஏந்தி அல்லாஹ்விடத்திலே துவா செய்கிறார். துவா செஞ்சுட்டு தன்னுடைய கைகளை கீழே இறக்க கூட இல்லை, அதுக்குள்ள கருமேகம் சூழ்ந்து விட்டது, வானத்திலிருந்து மலைகளும் பெய்ய ஆரம்பித்து விட்டது அப்படின்றாங்க மாலிக் பின் தீனார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அப்ப தொழுதுட்டு அவர் வெளியில போயிடுறாரு. மாலிக் பின் தீனார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹிக்கு ஒரு ஆசை, இவரை எப்படியாவது நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன செய்யறாங்க, அவரை தேடி போறாங்க. ஒரு வீட்டுக்குள்ள அவர் நுழைகிறாரு. அதை பார்த்துட்டு அடுத்த நாள் காலையில போய் அந்த வீட்டு கதவு தட்டுறாங்க. தட்டுனாக்கா அந்த பொற்கொள்ளனாக இருக்கிறான், பொற்கொள்ளனுடைய வீடு. அப்ப நகைகளை எல்லாம் செய்யக்கூடியவர். அப்ப அவருடைய வீட்டுக்குள்ள போய் கேட்குறாங்க, நீங்க எனக்கு என்ன வியாபாரம் செய்றீங்கன்னு கேட்குறாங்க. இங்க நான் ஒருத்தரை பார்த்த நேற்று அவர் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்ப அவர் சொன்னார், இங்க யாருமே இல்லை, நான் வச்சிருக்கிறதெல்லாம் அடிமைகளை வச்சிருக்கிறேன், நீங்க யாரை வேணுமோ சொல்லுங்கன்னு சொல்லிட்டு ஒரு எழுபது அடிமைகளை காட்டுறாரு. எழுபது அடிமைகளையும் பார்க்கிறார்கள் மாலிக் பின் தீனார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. எழுபது அடிமையிலையும் நேற்று வந்தவர் இல்லை, இவங்க எனக்கு வேணான்னு சொல்லிட்டு வெளியில போறாங்க. போயிட்டு பின்னாடி பார்த்தா அந்த வீட்டுக்கு பின்னாடி ஒரு அழுக்கு கூடாரம் மாதிரி ஒன்று இருக்குது. அந்த கூடாரத்துல இருந்து அந்த நேற்று பார்த்து அந்த சின்ன பையனை பார்க்குறாங்க. பார்த்துட்டு அந்த அந்த சின்ன பையனை கூப்பிட்டுட்டு போய் இவர் தான் எனக்கு வேணும்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அந்த எஜமானன் சொன்னானா, இவர் ஒரு வேலைக்கும் லாக்கி இல்லை, எந்த வேலைக்கு நீங்கள் விரும்புறீங்களோ, ஒரு அடிமை என்னென்ன வேலையெல்லாம் செய்வானோ அந்த வேலை எதுவுமே இவர் செய்ய மாட்டாரே, இவரை போய் நீங்கள் எதுக்கு கூட்டிட்டு போறீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை இல்லை எனக்கு இவர் தான் வேணும்னு சொல்லிட்டு இவரை கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போகும்போது அந்த பையனும் கேட்குறான், நான் தான் அடிமை வேலைக்கு லாய்க்கு இல்லைன்னு சொல்லிட்டாங்களே, அப்புறம் எதுக்காக என்னை கூட்டிட்டு போறீங்கன்னு சொன்ன உடனே நேற்று நடந்த சம்பவத்தை சொல்றாங்க. நேற்று நான் உன்னை பார்த்தேன், நீ பள்ளிவாசல்ல உட்கார்ந்து கையேந்தி கை கீழே இறக்கிறதுக்குள்ள உன்னுடைய துவாவின் காரணத்தால் மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டிடுச்சு, அப்ப நீ அவ்வளவு பெரிய நல்லடியாராக இருக்கிறேன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. உடனே அந்த மனிதன் தன்னுடைய எஜமானன் தானே இப்ப மாலிக் பின் தீனார், ஒரு ரெண்டு ரக்காத்து நான் தொழுதுக்கிறேன்னு சொல்லிட்டு தொழுகிறார். தொழுதுட்டு அல்லாஹ்விடத்துல கையேந்தி கேட்டாரு, இறைவனே, எனக்கும் உனக்கும் மத்தியில் உள்ள அந்த ரகசியத்தை நீ வெளிப்படுத்தி விட்டாய், எனக்கும் உனக்கும் உண்டான ரகசியத்தை நீ வெளிப்படுத்தி விட்டாய், இதுக்கு மேல எனக்கு இங்க வாழ பிடிக்கல, என்னை நீ எடுத்துக்கொள் அப்படின்னு சொன்ன உடனே அவருடைய உயிரையும் பிரி பிரிந்து போய்விடுகிறது. அப்ப செய்கிற அமல்கள் நம்முடைய தோற்றத்தை வைத்து கிடையாது, நம்முடைய ஆடைகளை வைத்து கிடையாது, அல்லாஹ் நம்முடைய உள்ளத்தை பார்க்கிறான். அதனால யாரை பார்த்தாலும் அவர்கள் நல்லடியார்களாக இருப்பார்களோ என்ற கண்ணோட்டத்திலே ஒரு முஃமின் அணுக வேண்டுமே தவிர, இவரா இந்த பிசினஸ் செய்கிறாரா, இவரா இந்த வேலை செய்கிறாரான்னு சொல்லிட்டு அவருடைய வேலைகளை வைத்து ஒரு மனிதனை நாம் முடிவு செய்து விடக்கூடாது. அதனாலதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா ஃபலல லி அரபியின் அலா அஜமியின், ஒரு அரபு நாட்டுக்காரருக்கு எந்த சிறப்பும் கிடையாது ஒரு சாதாரண வெளிநாட்டுக்காரரை விட. அதே மாதிரி ஒரு வெள்ளையனுக்கு எந்த சிறப்பும் கிடையாது கருப்பரை விட அப்படின்னு சொல்லிட்டு சரதாசன் சொல்லுவாங்க, இல்லா பித்தக்குவா, உங்களுடைய மனதிலே இருக்கக்கூடிய இறையச்சத்தை கொண்டு தான் அல்லாஹ் முடிவு செய்கிறான் அப்படின்னுவாங்க. அதே மாதிரி சொன்னாங்க அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு சரதாசன் அடுத்த உபதேசமாக, லா யுஸ்அலு பி வஜ்ஹில்லாஹி இல்லல் ஜன்னா, அதாவது எந்த ஒரு மனிதரிடத்திலையும் நீங்கள் கையேந்தாதீர்கள் அல்லாஹ்வை தவிர. அப்போ ஒரு மனிதன் நமக்கு எல்லா விதமான தேவைகளும் மனுஷனாக இருந்தால் ஏற்படும். ஆனால் எந்த தேவைகள் ஏற்பட்டாலும் அல்லாஹ்வை தவிர வேறு யாரிடத்திலையும் நாம் கையேந்த கூடாது. ஏன்னா ஹதீஸிலே வருகிறது, லா யுஸ்அலு பி வஜ்ஹில்லாஹி இல்லல் ஜன்னா, அல்லாஹ்வுக்காக நீங்க கொடுங்க நிறைய பேர் கேட்கறத நம்ம பார்த்திருப்போம். ஆனா அல்லாஹ்வுக்காக கொடுங்கன்னு சொர்க்கத்தை மட்டும்தான் அல்லாஹ்விடத்துல கேட்கணும்னு ஹதீஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. இப்ப அல்லாஹ்வுக்காக கொடுங்கன்னு சொல்லி சுவனத்தை மட்டுமே அல்லாஹ்விடத்தில் நாம் கேட்க முடியுமே தவிர மற்ற எந்த பொருளையும் அல்லாஹ்வுக்காக கொடுங்கன்னு சொல்லிட்டு உலகத்தினுடைய பொருட்களை நம்ம கேட்டோம்னு சொன்னா அல்லாஹ்வையும் உலகத்தினுடைய பொருளையும் நம்ம சமமாக மதிக்கிறோம்னு அர்த்தம். எனவே வல்ல ரஹ்மான் எதையெல்லாம் நாம் கேட்டோமோ அந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உபதேசங்களின்படி அமல் செய்து நாம் இருலோகத்திலே வெற்றி பெற நமக்கு உதவி புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.